அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அலைக்கும் சலாம். நான் சவுதி அரேபியா ரியாத்ல இருந்து பேசுறேன்.
உங்க பேரு?
ஹமீது. அதாவது இப்ப ஒரு ஆளு மௌத்தா போயிட்டாங்கன்னு வைங்க, அவங்க கடனை வச்சுட்டு போயிட்டாங்க, ஓகேயா? அந்த கடனை வந்து நம்ம அடைக்கணும்னாக்கா எப்படி?
ம்
முன்னாடி ஜனாப் அவர்கள் வந்து சொன்னாங்க, எப்பல ஒரு ஆளு ஒரு நேர்த்தி கடை வச்சாலும் அது வச்சாலும் சிறு கொஞ்சம் கொஞ்சமா அதை அடைக்கலான்ட்டு. அது உயிரோட உள்ள ஆளுக்கு சொன்னாங்க.
ம்
இப்ப மௌத்தா பண்ணாங்க, அது எப்பல வச்சுட்டு போனா இதே மாதிரி செய்யலாமா?
ம் ம் ம்
அது சட்டத்துல மார்க்கத்துல இடம் உண்டா, இல்ல ஹதீஸ்ல இல்ல குர்ஆன்ல இடம் உண்டா?
ம்
அதாவது இல்ல இந்த ஹலோ
பேசுங்க, கேக்குது.
இந்த இந்த அதாவது அதனால சாப்பாடு கொடுத்தா அந்த கடன் வந்து அவங்களுக்கு நிறைவேறுமா, அதாவது அடைக்கப்படுமா?
நாகூரை சேர்ந்த ஹமீத் அவர்கள் ரியாதில் இருந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இறந்து போனவர் கடனை வைத்து விட்டு சென்றால் அந்த கடனை சிறிது சிறிதாக நம்ம அடைக்கிறதுக்கு அனுமதி இருக்குதா, அல்லது ஒரு ஏழைகளுக்கு உணவளிப்பதன் மூலமாக அந்த கடன் கொடுக்காவிட்டால் அந்த பாவம் நீங்கி விடுமா என்று அவருடைய கேள்வி அமைந்திருக்கிறது. முதலாவது, இறந்தவர்களுடைய கடனை அடைப்பதை பொறுத்த வரைக்கும் பல நிலைகள் மார்க்கத்தில் இருக்கிறது. முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டா, ஒருத்தர் இறந்து போகும் பொழுது நிறைய கடனையும் சொத்துகளையும் விட்டுட்டு போறாருன்னு வைங்க. இப்படி விட்டுட்டு போனார்னு சொன்னா, உதாரணமா அவர் ஒரு 5 லட்சம் ரூபா அவர் இறந்து போகும் பொழுது வீடோ நிலமோ ரொக்கமோ நகையோ அவருக்கே உரியவைகள் இருக்கிறதுன்னு வச்சுக்கிருவோம். ஒரு ஆள் மூத்தா போறாரு, மரணிக்கிற நேரத்தில் அவருக்கு பேர்ல உள்ளது, அவருக்கு சொந்தமா இருந்தது ஒரு 5 லட்சம் ரூபாய் அளவுக்கு இருக்கிறது. அவர் கொடுக்க வேண்டிய கடன் ஒரு 3 லட்சம் ரூபாய் இருக்குன்னு வைங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வாரிசுகளுக்கு எது சொந்தமாகும் என்று கேட்டால், இந்த 2 லட்சத்தை தான் வாரிசு எடுத்துக்கொள்ளவே செய்யணும். நல்லா விளங்கிக்கணும். உங்க கையிலிருந்து அவர் கடனை அடைக்கிறதுக்கு தனி சட்டம். அவரே சொத்தை விட்டுட்டு போயிருந்தாரேயானால் அதிலிருந்து கடனை அடைப்பதற்கு தனி சட்டம். அது என்ன சட்டம்னு கேட்டா, அதாவது இறந்து போனவர் ஒரு தொகையை விட்டு விட்டு சென்றால் அவர் விட்டு சென்ற சொத்திலிருந்து நீங்க வாரிசுகள் எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடியே முதல் வேலையா அவர் பட்ட கடனை அடைச்சிடணும்.
5 லட்ச ரூபா விட்டுட்டு போயிருக்கிறாரு, 3 லட்ச ரூபா கடன் இருக்குன்னு சொன்னா 3 லட்ச ரூபா கடனை உடனடியாக கொடுத்துட்டு அவர் விட்டுட்டு போனது 2 லட்சம் தான் நீங்க எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அவருக்கு சொந்தமானதை தான் அவர் விட்டுட்டு போக முடியும். கடனாளியா அவர் இருந்தார்னு சொன்னா அவருடையது அல்லண்டாவது. இந்த 3 லட்சம் ரூபாய் வந்து அவருக்கு உரியது அல்ல, 2 லட்சம் ரூபாய் தான் அவருக்கு உரியது. அப்ப அவருக்கு உரியதை தான் நீங்கள் வாரிசுகள் பங்கு போட முடியுமே தவிர இன்னொருத்தனுடைய அவர் வாங்கி அவர் வச்சுட்டு போயிருந்தார்னு சொன்னா அதை நீங்க பங்கு போட்டுக் கொள்ள முடியாது. இதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால் குர்ஆன்ல தெளிவா இருக்கிறது. எப்படி இருக்கிறது? இந்த வாரிசு உரிமையை சொல்லக்கூடிய வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மிம்பாதி வசியத்தின் யூசாபிஹா அவு தைனின். இன்ன தாய்க்கு இவ்வளவு தகப்பனுக்கு இவ்வளவு, இந்த மாதிரி அல்லாஹ் வந்து அந்த பாகப்பிரிவினையை சொல்லிட்டு இந்த வாசகத்தை அல்லாஹ் வந்து பயன்படுத்துறான். எந்த வாசகம்? மிம்பாதி வசியத்தின் யூசாபிஹா, செய்யப்பட்ட வசியத்தை நிறைவேற்றிய பிறகும், அவு தைனின், அவர் வச்சிட்டு போன கடனை நிறைவேற்றிய பிறகுதான் நீங்கள் பங்கே வைக்க வேண்டும். அப்ப இறந்து போனவருடைய கடனை எப்படி தீர்க்கணும்னு கேட்டா, அவர் விட்டுட்டு போன சொத்திலிருந்து முதல் வேலையாக கடனை தீர்த்து விட்டு அதற்கு மேல மிச்சம் இருந்தால்தான் பங்கே வைக்கணும். அப்படி யாரும் செய்வது இல்லை நடைமுறையில். அவர் வச்சுட்டு போன வீடு வாச சொத்து பத்தை எல்லாம் இவர் அனுபவிச்சுக்கிடுவாங்க. கடனை மட்டும் கொடுக்கறதுல என்ன செய்ய மாட்டாங்க, கை காசை போட்டே கடன் கொடுக்கறதுங்கிறது பெற்றோருக்கு செய்ய வேண்டிய முக்கியமான கடமை. அவன் வச்சுட்டு போன காசுல இருந்து இவங்க கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் வேலை என்ன? எந்த ஒரு மனிதர் மூத்தா போனாலும் முதல் முதல் வேலை என்னன்னு கேட்டா, அவர் வச்சிட்டு போனது எவ்வளவு, அவருக்கு இருக்கிற கடன் எவ்வளவு, இதை கணக்கு பண்ணி அவர் வச்ச சொத்திலிருந்து அவர் கடனை தீர்த்து விட்டு மீதி உள்ளதை தான் வாரிசுகள் பங்கு போட்டுக் கொள்ள வேண்டும். இது ஒரு நிலைமை. சில பேர் சொத்துக்களை வந்து கம்மியா வச்சுட்டு போயிருப்பாங்க, கடன் வந்து அதிகமா இருக்கும். அல்ல சில பேர் எந்த சொத்தும் வச்சிருக்க மாட்டாங்க, வெறும் கடனை மட்டும் வச்சுட்டு போயிருப்பாங்க. அதாவது 5 லட்சம் ரூபாய் சொத்து வச்சுட்டு போயிருக்கிறாரு, 10 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது. இப்ப என்ன பண்றது? வச்சுட்டு போனது 5 லட்சம் ரூபாய், மேற்கொண்டு 5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது. இப்ப வாரிசுகள் யாரும் பங்குக்கு கிளைம் பண்ணக்கூடாது. அந்த கடனை தூக்கி 5 லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டு மீதி 5 லட்சம் ரூபாயை வாரிசா இருக்கக்கூடிய அவங்க நாங்க அவருக்காக தந்துடுறோம், எப்படியாவது கஷ்டப்பட்டு தந்துடுறோம்னு சொல்லி சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட நீங்க வந்து டைம் கேட்டு அந்த அடிப்படையில் அந்த கடனை வந்து தீர்த்திரணும். தீர்க்கலை என்று சொன்னால் இறந்து போனவர் வந்து இந்த கடனுக்காக மறுமையில் மாட்டிக்கொள்வார். ஒரே அடியா அந்த ரூபாயை கொடுக்க சக்தி இருந்தா கொடுத்துருங்க, அல்லது கொடுக்க இயலாது என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமா தர முடியும் என்றால் உங்க தகப்பனார் யார்கிட்ட கடன் வாங்கினார் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி கடனை வச்சுட்டாரு, உடனடியாக எங்களுக்கு தர முடியாது, ஒரு 10 வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா தர்றோம், 2 வருஷத்துல மாசம் இவ்வளவுன்னு நாங்க தந்துடுறோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அல்லது என்ன செய்யலாம்னு கேட்டா, அவர் கடனை விட்டு போயிட்டாரு, அவர்கிட்டையும் கெப்பாசிட்டி இல்லை, எங்கள்கிட்டையும் அந்த மாதிரி வசதி இல்லை, நீங்க மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு கேட்கலாம். அவர்கள் மன்னித்து விட்டார்களே ஆனால் அந்த கடன் வாங்கி மூத்தா போனார அவர் மறுமையில மாட்டிக்கொள்ள மாட்டார். இவங்க மன்னிக்கல என்று சொன்னா, வாரிசா இருக்கிறவங்களும் அந்த கடனை கொடுக்கல என்று சொன்னால், மறுமையில கடன் வாங்கியவர்கள் கடன் கொடுத்தவர்கள் வழக்கு போடும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான்னா அதுக்கு நியாயம் வழங்குவான். இறந்து போனார்ல கடனை விட்டுட்டு அவர் செஞ்ச நல்ல அமல்களை எல்லாம் புடுங்கி இவரு கொடுத்துருவான் அல்லாஹ். அதனால கடனை அடைப்பதுல வந்து ரொம்ப கவனமாக நம்ம இதை வந்து கையாளணும். கொஞ்சம் கொஞ்சமா கூட நீங்க அடைக்கலாம். எப்ப கொஞ்சம் கொஞ்சமா அடைக்கிற பேச்செல்லாம் வரும்? உங்க கை காசுல இருந்து அடைக்கும் பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சங்கிற பேச்சு வரும். அவரே சொத்தை விட்டுட்டு போயிருக்கும் பொழுது இந்த கொஞ்சம் கொஞ்சங்கிற டாபிக்கே கிடையாது. பங்கு பிரிக்க முந்தைய கடனை கொடுத்து ஆகணும். அவர் சொத்துல இருந்து கடனை கொடுக்காமல் நீங்கள் பங்கையே பிரிக்க முடியாது. இதுதான் மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு. இது போக இன்னொன்னு கேட்கிறார் அவர், அதே சகோதரர் கேட்கிறாரு, அதாவது ஏழைகளுக்கு நம்ம தர்மம் செய்தால், மிஸ்கீன்களுக்கு தர்மம் செஞ்சா இந்த கடன் வாங்கின பாவத்தில் தப்பிச்சு கொள்ள முடியுமா கேட்கிறார். அதெல்லாம் முடியவே முடியாது. தர்மம் செஞ்சீங்கன்னா தர்மம் செஞ்ச நன்மை அவருக்கு போய் சேரும். கடன் கொடுத்தவன் வந்து நாளைக்கு வழக்கு போடும் பொழுது அவனுக்குரிய கணக்கல்ல தீர்த்து ஆகணும். இப்ப நம்ம ஒரு இதை விளங்குறதுக்கு பெரிய மார்க்க அறிவுலாம் உங்களுக்கு தேவையில்லை. சாதாரணமா நீங்க விளங்குனாலே வந்து இதை புரிஞ்சிக்கிற முடியும். அதாவது என்கிட்ட கடனை வாங்கிவிட்டு நான் உங்கள்கிட்ட கேட்கும் பொழுது நான் அவருக்கு 100 ரூபா கொடுத்தேன்னா நான் ஒத்துக்குருவேனா? என்கிட்ட வாங்கின கடனை என்கிட்ட தான் தரணும். கடனை என்கிட்ட வாங்கிட்டு நான் அவனுக்கு சோறு கொடுத்தேன்டா இது எப்படி சரியா வரும்? உலகத்திலே ஒத்துக்கிற மாட்டானே. உலகத்துல எந்த நாட்டிலையும் எந்த ஒரு அரசாங்கத்திலையும் எந்த ஒரு மனுஷனையும் இதை ஒத்துக்குருவானா? நம்மள்ட்ட கடன் வாங்கிவிட்டு உன்கிட்ட கடன் வாங்கினல அதுக்கு மேல நான் 10 ஏழைக்கு சோறை போட்டேன்னா ஒத்துக்குருவான் அவன்? அட என்கிட்ட கடன் வாங்கினது எனக்கு கூடு, 10 ஏழைக்கு சோறு போட்டு அதுக்குரிய நன்மை உனக்கு அல்லாட்ட கிடைக்கும். இப்படித்தான் உலகத்துல நம்ம எடுத்துக்கொள்றோம். அதனால நீங்கள் ஏழைகளுக்கு தர்மங்கள் செய்வதனாலேயோ உணவு கொடுக்கறதுனாலயோ கடன் வாங்கிய அந்த குற்றத்திலிருந்து உங்களால் தப்பிக்க முடியாது. அந்த கொஸ்டினை நீங்கள் கேள்வியை மறுமையில் சந்தித்து தான் ஆக வேண்டும். எனவே இதை கவனத்தில் கொண்டு கடன் விஷயத்துல கூடுதலான பொறுப்போடவும் அக்கறையோடும் நடந்து கொள்ள வேண்டும்.